இன்றைய மன்னா. இஸ்ரயேல் கிறிஸ்துவிடம் திரும்புதல். வேத வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்திரண்டு ஐந்து. கானான்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் தானியம் கொள்ளப்போகிறவர்களுடனே கூட இஸ்ரேலின் குமாரரும் போனார்கள். ஆதியாகமம் நாற்பத்திரண்டு ஆறு. யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புறத் தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். குறிப்பாக இஸ்ரவேல் தேசம் அதிருப்தியை அனுபவித்து வருகிறது. இந்த தேசம் அதன் இருத்தலை தக்கவைத்துக் கொள்ள தீவிரமாக பாடுபட்டு போராடுகிறது. நீங்கள் இஸ்ரேலுக்குச் சென்றால் அவர்களின் இருத்தலை நிலைநிறுத்த அவர்களுக்கு நிச்சயமாக பாதுகாப்பும் உத்தரவாதமும் தேவை என்று நிச்சயமாக அவர்களுக்காக அனுதாபப்படுவீர்கள். இஸ்ரவேல் தேசம் பாடுபட்டு போராடுவதற்குக் காரணம் அது பஞ்சத்தில் அதிருப்தியில் உள்ளது. யூதர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் எல்லாம் தீர்க்கப்பட்டுவிடும். கெய்ரோ அல்லது வாஷிங்டனால் இஸ்ரேலின் அதிருப்தி பிரச்சினையை தீர்க்க முடியாது. ஒரு நாள் யூதர்கள் கர்த்தராகிய இயேசுவிடம் திரும்புவார்கள். அவர்களுடைய போராட்டங்கள் அனைத்தும் வீண் என்பதை அவர்கள் உணரும்போது அவர்கள் தங்கள் விரக்தியில் கிறிஸ்துவிடம் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுவார்கள். யோசேப்பின் சகோதரர்கள் உணவுக்காக அவனிடம் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது போல இஸ்ரவேல் புத்திரரும் கிறிஸ்துவிடம் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள் என்று வேதம் தீர்க்கதரிசனம் கூறுகிறது. சகரியா பன்னிரண்டு பத்து கூறுகிறது, அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கிப் பார்த்து, ஒருவந்தன் ஒரே பேறானவனுக்காகப் புலம்புகிறது போல எனக்காகப் புலம்பி, ஒருவந்தன் தலைச்சன் பிள்ளைக்காகத் துக்கிக்கிறது போல எனக்காக மனங்கசந்து துக்கிப்பார்கள். ரோமர் பதினொன்று இருபத்தாறு இல் பவுல் கூறுகிறார், இஸ்ரவேலர் அனைவரும் இரட்சிக்கப்படுவார்கள், மீட்பர் சீயோனிலிருந்து வருவார், அவர் யாக்கோபை விட்டு துக்கத்தை விலக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இஸ்ரவேல் கிறிஸ்துவிடம் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். தற்போது அவர்களுக்கு சித்தமோ அல்லது இதைச் செய்ய விருப்பமோ இல்லை, ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்துவை குறித்து அறியாமையில் இருக்கிறார்கள். ஆமென்.